Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி இட்லிக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் இந்த சட்னி வந்து கொத்தமல்லி இலை வச்சு தான் பண்ண போகிறோம். எங்கள் உழவர் சந்தையில் நல்லா பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி பச்சை பசேல்னு நல்ல நாட்டு கொத்தமல்லி கிடச்சிது, வாங்கிட்டு வந்தேன். இதை உடனே சட்னி அரைச்சிடலாமே அப்படின்னு தான் எடுத்து வச்சுருக்கேங்க. இட்லிக்கு அதுவும் கலர் மாறாமல் அந்த க்ரீன் கலர் அப்படியே இருக்கிறதுக்கு நான் டிப்ஸ் கொடுக்குறேன். அந்த கலர் மாறாமல் இருந்தால் பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இட்லிக்கு தான் இந்த சட்னி அரைக்க போகிறேங்க. வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறது பார்க்கலாங்க.
மல்லி இலையை சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு நல்லா தண்ணி வடிய விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதை வந்து கொஞ்சம் வெந்நீரில் போட்டுடலாம். ஒரு கைப்பிடிக்கு ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு பெரட்டு பெரட்டுனா போதுங்க. வெந்நீரில் ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். ஒரு 10 செகண்டு போட்டிங்கனாலே போதும். இப்போ இதை எடுத்து தண்ணியை வடித்து வச்சிடலாங்க. அந்த தண்ணியை வச்சே நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ஆறுறதுக்குள்ளே ஒரு தாளிப்பு கொடுத்து தான் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா நான் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். குறைவாக அரைக்கிறதால நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. 2 பூண்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக புளி, இவ்வளோதாங்க. இதுக்கு கருவேப்பிலை வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது ஜஸ்ட் இப்படி ஒரு பெரட்டு பெரட்டுனா போதும். இது ஆறினதுக்கப்புறமா நம்ம மல்லி இலை எல்லாமே சேர்த்து அரைக்க போகிறோங்க. நல்லா ஆறிடுச்சு மல்லி இலை. இப்போ அதை வந்து தண்ணியை விட்டு எடுத்துகிட்டு இதில் சேர்த்தாச்சுங்க. அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் இதிலையே சேர்த்தாச்சு அரைக்கிறதுக்கு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையுமே இதை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. தேங்காய் துருவல் நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம தண்ணியும் விட்டுட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த க்ரீன் கலர் அப்படியே இருக்குது பாருங்கள். சட்னிக்கு நம்ம வதக்கும்போது தலையை போட்டு நம்ம வதக்கவே வேண்டியதில்லை. இந்த மாதிரி அரைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கொத்தமல்லியோட முழு சத்துமே நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள், கலரும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நல்லா மெது மெது இட்லியும் கொத்தமல்லி சட்னி கூடவே ஒரு கார சட்னியும் ரெடியாக இருக்குங்க. காலையில் நேரம் இந்த மாதிரி இட்லி ஊற்றி கூடவே கொத்தமல்லி சட்னி வச்சு தக்காளி சட்னியும் வச்சா இட்லி உள்ளே போகிறதே தெரியாது இல்லைங்களா. இட்லி பாருங்கள், அப்படியே பிக்கும்போதே நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த கொத்தமல்லி சட்னி தொட்டு நல்ல டேஸ்ட்டுங்க. இந்த கார சட்னிக்கும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லி கொடுத்த இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இது இட்லி, தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.